ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் பாரதி. எனக்கு பிடிச்ச கதைகளை உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு வரேன். அந்த வரிசையில் இப்போ பார்க்க போகிற கதை மாமியார் மெச்சிய மருமகள். லதா மாதிரி மருமகளை பெற நான் கொடுத்து வச்சிருக்கணும் வேணி என்றாள் அகிலாண்டம். அப்படியா, அவ்வளோ உயர்ந்த குணமா ஆண்டி அவளுக்கு? ஃபோனில் வியந்தாள் வேணி. சொன்னா நம்ப மாட்ட, அவள் வந்ததுலேருந்து என் துணிகளை கூட என்னை துவைக்க விடாமல் அவளே தான் துவைக்கிறான்னா பாரேன். ஆனால் துவைச்ச துணியை நான் தான் காயப்போடுவேன். பரவாயில்லையே, இந்த காலத்திலும் இப்படி ஒரு மருமகளா என்று ஆச்சரியப்பட்டாள் வேணி. அந்த ஞாயிற்றுக்கிழமை வீட்டுக்கு வந்தாள் வேணி. ஆஃபீஸ் லீவு என்பதால் லதா மட்டுமே வீட்டில் இருந்தாள். வாங்க வாங்க உட்காருங்க என்று வரவேற்றாள் லதா. தொடர்ந்து அத்தை கோயிலுக்கு போயிருக்காங்க என்றாள். பரவாயில்லம்மா, நான் உன்னை பார்க்கத்தான் வந்தேன். மாமியார் துணியலையெல்லாம் நீ துவைச்சு போட்டு மாமியார் மிச்சம் மருமகளா நீ இருக்கிறத கேள்விப்பட்டதும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு என்றாள் வேணி. எங்கள் அத்தை துணி துவைச்சா ஏகப்பட்ட சோப்பு சர்ஃபு வேஸ்ட்டு பண்ணுறாங்க. தேவைக்கு அதிகமாக தண்ணியை யூஸ் பண்ணி காலி பண்ணுறாங்க. அதான் வேறு வழி இல்லாமல் நானே துவைச்சு தொலைக்கலாமேன்னு. கோவிலிலிருந்து திரும்பிய அகிலாண்டத்தின் காதுகளில் மருமகளின் பேச்சு விழ உறைந்து நின்றாள். இந்த கதை எத்தனை பேர் வாழ்க்கையில் நடந்திருக்கு? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.